ஏழு பிறவிகளிலும் செய்த தீமைகள் அனைத்தும் அடியோடு நீங்கும்.
சிவா திருநார் திருநாள்.
ஆகுடி நன்னாள் நான் இனத்தவர்களுக்கு நற்கதி கிடைப்பது ஒப்பற்ற திருநாளார். சிவபெருமான் ஆதிகாலத்திலே சிவசிவா என்ன சொல்கிறது திருராம்.
அப்பா அப்பனுடைய புகழை சொல்ல சொல்ல சிறப்பா இருக்கும்.
ஆதிகாலத்தில் அம்பலத்திலே ஆடுகின்ற ஆனந்த கூத்தானாகிய சிவபெருமான் நந்தி தேவருக்கு எடுத்துரைத்தார். பிரம்மம் பதுமம் வைணவம் சைவம் பாகவதம் பௌடிகம் நாரதீயம் மார்க்கண்டேயம் ஆக்கினேயம் பிரமை கவர்தம் லிங்கம் பராகம் காந்தம் வாமனம் கூர்மம் மத்ஸ்யம் காருடமம். நந்தி தேவர் புராணங்களை சனத்குமார முனிவர்களுக்கு எடுத்துரைத்தார். அம்முனிவரிடமிருந்து வியாச பகவான் கேட்டு தெரிந்து கொண்டார். வியாச பகவான் புராணங்களை சுலோகங்களாக்கினார். அதன் பின்னர் பற்பல முனிவர்கள் புராணங்களை வெவ்வேறு பிரிவுகளாக பிரித்து 18 புராணங்களாக எடுத்துரைத்தார். புராணங்கள் முறையே சனத்குமார புராணம், நரசிங்க புராணம், நந்தி புராணம், சிவதர்ம புராணம், துர்வாச புராணம், நாரதை புராணம், கபில புராணம், சகுன புராணம், சௌமிய புராணம், வருண புராணம், காளி புராணம், வஷ்டலிங்க புராணம், மானவ புராணம், சவர புராணம், பாரசாரிய புராணம், மாரீச புராணம், சாம்பேச புராணம், பார்ப்ப புராணம் என்னும் புராணங்கள் முறையே போற்றி போற்றி.
சிவா அப்பன் திருவருள். இதெல்லாம் கேட்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். ஐயாவுடைய தயவால உங்ககிட்ட எங்க காதல் இதெல்லாம் பட்டது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஐயா.
இருந்தால்
இல்லை, உங்க அனுபவம், நீங்க கற்ற சைனவம் வேற, இப்ப சொல்லி கொடுக்குற சைனவம் வேற, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
பழைய படிப்பு
பழைய படிப்பு, குருகுல கல்வி,
விநாயகர் பெருமானுக்கு ஆதிபரம்பருடைய ஆனந்த விநாயகனே, அகில உலகத்துக்கெல்லாம் அருள் தந்தவனே, முந்தி விநாயகனே, மூலகத்துக்கு முதன்மையானவனே, சித்தி விநாயகனே, என் சிந்தையில் அமர்ந்தவனே, ஆனை முகத்தவனே, அனைவரையும் ஆதரிக்க வந்தவனே, அனுதினமும் உன் பாதம் நான் அடிபணிந்து இருப்பனே ஐயனே, அனைவரையும் என்ன
துதி. தேவார பாடல் ஏதாவது ஒன்று.
தேவர புஷ்பம்.